காரைக்குடியின் தண்ணீர் காவலர் திரு பழ. கருப்பையா அவர்கள் அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற தலைப்பில் ஒரு நூல் எழுதி அந்த நூலுடைய முதல் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கம்பன் கழகம் கண்ட காரைக்குடி மாநகரில் 1/12/2024 ஞாயிறு மாலை 6 மணி அளவில் அந்த நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதனுடைய காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழைகள் மீது பரிவும் இரக்கமும் கொண்ட அந்த நற்குணம்தான் எனக்கு அல்லாவிடத்திலும் நபிகள் நாயகம் அவர்களிடத்திலும் நான் கண்ட ஒரு சிறப்பான பண்பாக இருக்கிறது என்பதுதான் என்னை இந்த நூலை எழுதும்படி தூண்டியது. ஜக்காத் என்ற ஏழை வரி, அது ஒரு தான தர்மம் போல அல்ல, கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டிய வரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு செல்வந்தன் தான் மட்டும் செல்வராக வாழ்ந்துவிட்டு செல்வதல்ல, மாறாக தன்னை சுற்றியுள்ள ஏழை எளிய மக்களையும் அவன் அரவணைத்து வாழ வேண்டும், அவர்களுக்கும் உதவி செய்து வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் சாராம்சமான கருத்து. அவ்வாறு ஏழைகளுக்கு சேர வேண்டிய அந்த உரிமையை, ஜக்காத்தை கொடுக்காதவர் முஸ்லிமாகவே இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது மிகவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பண்பை வேறு எந்த மதத்திலும் நான் பார்த்ததில்லை. அதே போல ஒரு கூட்டமைப்பாக, ஒரு உம்மத் என்ற வகையிலே சமுதாயத்தின் கூட்டு வாழ்வு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் இஸ்லாத்தின் மிகச்சிறந்த பண்பு என்று திரு கருப்பையா அவர்கள் கூறுகிறார்.
இறைவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக என்னுடைய தலைமை, சிறிய தலைமை உரையை ஆரம்பிக்கிறேன். ஆண்டவன் நம்ம ஊர் மக்கள், நம்ம நாட்டு மக்கள், நம்ம இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் நலமான நல்ல பாக்கியங்களையும் தர நாங்கள் ஐந்து நேரமும் தொழுது இறைவனிடத்தில் கையேந்தி கொண்டே இருக்கிறோம். ஆண்டவன் எல்லா நல்ல பாக்கியத்தையும் தருவான், நல்லா நல்லா இருக்கணும். இப்போ அண்ணன் பண்ண அண்ணன் பல பல கருப்பையா அண்ணன் இதை அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளால் என்னென்ன நலவுகள் செய்ய முடியுமோ அவ்வளவு நலவுகளும் செய்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்போடு இருக்க கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே ஒரு நல்ல கருத்துக்களை எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதை எல்லாரும் புத்தகங்களை வாங்கி கொஞ்சம் படித்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆண்டவன், நான் அதிகமாக மேடையில் பேசினதுனால சபையின் அருமை கருதி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.